நம்முடைய இயக்கத்தை சேர்ந்த ரெண்டு பேர் பேசும்போது என்ன பேசிப்பாங்க நல்லா இருக்கியாப்பா பசங்க நல்லா இருக்காங்களா படிக்கிறாங்களா தலைவர் அடிக்க பாத்தீங்களா கூட்டத்துக்கு போனோமா என்னைக்கு கூட்டம் எதிர்கட்சி தலைவருடைய பேட்டி பாத்தியா அவங்க என்ன சொல்லியிருக்காங்க பாத்தியா அப்படின்னு என்ன குற்றச்சாட்டு சொல்லிருக்காங்க பார்த்தியா இப்படிதான் பேசுவோம் இதே ரெண்டு அதிமுக பேசும்போது என்ன பேசிப்பாங்க சந்திக்கும் போது ரெண்டு பேர் பேசிக்கவே மாட்டாங்க திரு திரு மொழிப்பாடுங்க யாருக்காக யார் வாரிமுட போடா முதல்ல அப்படிங்கிறதா அவன் போட்டியே இவன் எந்த அணியா இருப்பா என்னை பார்த்து ஒரு மாதம் ஆச்சு இந்த ஒரு மாதத்தில் ஏற்கனவே ஒரு மூணு அணி புதுசாக உருவாயிருக்கு என் ஓபிஎஸ் அணியா ஏபிஎஸ் அணியா டிடிவி அணியா இல்லை சசிகலா அம்மா அணியா இல்லை தீபா அணியா இல்லை தீபா ஒரு டிரைவர் அணியா இல்லை புதுசாக வந்திருக்கக்கூடிய அண்ணன் செங்கோட்டை அணியா இவன்ட்ட பேசலாமா வேணாமா இவன் நாளைக்கு எந்த அணியில் இருப்பான் அப்படிங்கிறத குழப்பத்தில் இருப்பாங்க ஆனால் இன்னைக்கு அதிமுக முடிவு பண்ணிட்டான் நம்ம எந்த அணியாக இருந்தாலும் சரி அத்தனை பேர் ஒரே கொடைக்கீழே வந்துட்டோம் அதுதான் பாஜக அணி அப்படின்னு அவன் இன்னைக்கு தெளிவாக புரிஞ்சுக்கிட்டான்